பாரதிய ஜனதா கட்சியின் பின்னணி கொண்ட ஒரு இயக்கம் வந்து ஒரு கட்சி வந்து இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து மூட நம்பிக்கையும் பிற்போக்குத்தனமான சிந்தைகளையும் சிந்தனைகளையும் தமிழக அரசு பிற்போக்குத்தனமாக பகுத்தறிவுக்கு சற்றும் உவாத விஷயத்தை கையில் எடுத்துன்னு வர இது போன்ற சமூக விரோதிகள் தான் இவங்களெல்லாம் சொல்லணும்.
வளர்த்திட்டு வராங்க. அதுலேயும் பார்த்த
சமூக உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருக்கிற ஆதித்யநாத் இருக்கிற மாநிலத்தில் இன்னைக்கு பார்த்தோம்னா டீ காப்பி குடிக்கிற மாதிரி வந்து கோமியத்தை வந்து காப்பி வச்சு குடிக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உங்களது பேட்டரி. சமீப காலத்தில் பார்த்தோம்னா மாட்டு கோமியத்தை பற்றிய பிரச்சனை, மாட்டுக்கறியை பற்றிய பிரச்சனை தமிழக அரசியலில் பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. அறிவு சார்ந்த சமூகம் நாம் இப்போ வாழ்கிற காலத்தில் வந்து பிற்போக்குத்தனமான சிந்தனைகளும் கற்கால மனிதனை போன்ற அறிவும் வளர்த்திக்கிற சில அறிவு ஜீவிகளால் இது போன்ற பிரச்சனைகள் சமீப காலமாக அதிகரித்து வருது. அரசியல் லாபத்துக்காக இதை சமீபத்தில் பேசின்னு வராங்க. இருந்தாலும் சமீபத்தில் இந்த இவர் சென்னை ஐஐடி இயக்குநராக இருக்கிற காமக்கோடி என்பவர் வந்து மாட்டு கோமியத்தில் மருத்துவ குணம் இருக்குது, எங்கள் அப்பா அந்த மாட்டு கோமியத்தை கோமியத்தை குடித்ததுனால தான் காய்ச்சல்லேருந்து குணமானாருன்னு சொல்லி ஒரு படித்த ஒரு பெரிய விஞ்ஞ விஞ்ஞான படிப்பு வரைக்கும் படித்த ஒரு அறிவாளி இது மாதிரி வார்த்தையை பேசும்போது அறிவு சாதாரண சாமானிய மக்கள் இதை எப்படி எடுத்துக்குவாங்க? அதே பேர் அவங்க பேசினார், அந்த அவர் ஒரு பக்கம் அறிவு ஜீவி பேசிட்டாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்ம முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்தவங்க, ஆளுநராக இருந்தவங்க, தெலுங்கானா ஆளுநர், பாண்டிச்சேரி கூடுதல் அது பாண்டிச்சேரி ஆளுநராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அதே போல் இதை முன்மொழிகிற மாதிரி மருத்துவ குணம் இருக்குது, நீங்கள் வந்து மாட்டு இறைச்சியை சாப்பிட்றீங்க, பாலை சாப்பிட்றீங்க, தயிரை சாப்பிட்றீங்க, எல்லாத்தையும் சாப்பிட்றீங்க, மாட்டு கோமியத்தில் வந்து மருத்துவ குணம் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிச்சிருக்கிறாங்க, அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாதான்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த அம்மாவும் வந்து சாதாரண மனிதர் இல்லை, இவங்களும் நல்லா படித்தவங்க தான், மருத்துவர் பட்டம் பெற்றவங்க, ஒரு பாரம்பரியமான ஒரு அரசியல் குடும்பம், அறிவு சார்ந்த அவங்க அப்பா ஒரு பெரிய அறிவாளி, தமிழுக்காக பெரிய அளவில் போராடினவருடைய வாரிசு தான் இவங்களும். ஆனால் இவங்களும் சமீப அரசியல் பிழைப்புக்காக இது மாதிரி பேச்சுக்கள் பேசுறத வந்து நாம் தமிழ் அறிவு சார்ந்த சமூகம் இதை எப்படி எடுத்துக்குதுன்னு நம்ம பார்க்கணுங்க.
இந்த சேப்பியன்ஸ் என்ற புஸ்தகம் வந்து உலகம் முழுசும் பத்து லட்சம் பிரதிகள் வந்து இது வரைக்கும் விற்பனை ஆகியிருக்கு. முப்பது மொழிகளில் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறாங்க. எழுதினவர் வந்து சாதாரண ஆளுல பிஹெச்டி முடித்தவர், பெரிய விஞ்ஞானி. அவர் எழுதின புஸ்தகம் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி உலகம் முழுசும் பெரிய அளவில் இருக்குது. மனித குல வரலாறு எப்படி இருந்தது, மனிதனை எப்படி உருவாச்சு, மனிதன் எப்படியெல்லாம் ஒரு பரிமாண வளர்ச்சி உருவானா, மொழி எப்போ உருவாச்சு, அறிவு புரட்சி எப்போ வந்துச்சு, விவசாய புரட்சி எப்போ வந்துச்சு, தொழில் புரட்சி எப்படி வந்துச்சு, மனிதன் எப்படி பரிமாண வளர்ச்சி அடைஞ்சான், இதை குறித்தெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். அந்த இந்த சேப்பியன்ஸ் என்ற புஸ்தகத்தில் வந்து மனித குலத்தின் சுருக்கமான வரலாறு என்பது குறித்து அந்த ஆசிரியர் வந்து ஹராரி எழுதியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, அறிவு புரட்சின்றது வந்து உருவாகி வந்து எழுபதாயிரம் கோடி ஆண்டுகள் ஆகுது. அதில் அறிவியல் புரட்சி உருவாகி வந்து ஐநூறு கோடி ஐநூறு ஆண்டுகள் ஆகுதுன்னு சொல்கிறாரு. அதில் வந்து பார்த்தோம்னா அதில் வந்து அறிவியல் புரட்சி, விஞ்ஞான புரட்சி, வேளாண் புரட்சி, இயற்பியல் புரட்சி, உயிரியல் புரட்சின்னு ஒரு ஒரு காலகட்டத்திலையும் மனிதன் வந்து பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி வந்து அறிவியலின் உச்சக்கட்டத்தில் வாழ்கிறான். அடுத்தது வந்து நுண்ணறிவுகள் மூலமாக மனித இனமே இல்லாமல் ஒரு உயிரினத்தை உருவாக்க முடியுமா என்ற அளவுக்கு வந்து விஞ்ஞானம் வளர்ந்து இந்த உச்சக்கட்டத்தை தொட்டிருக்கு. மனி பூமியை விட்டுட்டு விண்வெளியை நோக்கி அகன்ற இடத்துக்கு வந்து வெளி உலகத்துக்கு போய் அங்கே மனித குலம் வாழ முடியுமான்ற அளவுக்கு அறிவியல் வந்து உச்சக்கட்டத்தை தொட்டிருக்கு. இவ்வளோ நடந்து இருக்கிற இந்த காலகட்டத்தில் சற்றும் அறிவியலுக்கு ஒவ்வாத வலதுசாரி சிந்தனை உடைய பாரதிய ஜனதா கட்சியின் பின்னணி கொண்ட ஒரு இயக்கம் வந்து ஒரு கட்சி வந்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து மூட நம்பிக்கையும் பிற்போக்குத்தனமான சிந்தைகளையும் சிந்தனைகளையும் வளர்த்தின்னு வராங்க. அதுலேயும் பார்த்தோம்னா பாஜக ஆளக்கூடிய குஜராத் மாநிலத்தில் பார்த்தோம்னா அது கூட பரவாயில்ல, அவங்க வந்து கோமியத்தின் மூலமாக வந்து மருத்துவ மருத்துவ வேளாண்மைக்கு பயன்படுத்துன்னு சொல்லிட்டு அவங்க உரம் தயாரிக்கிறாங்க, அதை லிக்யூட் தயாரித்து ரசாயனம் மூலமாக கலவைகளை ரெடி பண்ணுறாங்க. உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருக்கிற ஆதித்யநாத் இருக்கிற மாநிலத்தில் இன்றைக்கி பார்த்தோம்னா டீ காப்பி குடிக்கிற மாதிரி வந்து கோமியத்தை வந்து காப்பி வச்சு குடிக்கிறாங்க. இது வந்து உடல் நலத்துக்கு கெடுதல்னு அறிவியல் பூர்வமான விஞ்ஞானத்தில் இந்த மருத்துவத்துறையில் இருக்கிற அத்தனை ஆய்வாளர்களும் சொல்கிறாங்க, உலக மருத்துவ சுகாதாரத்துறையும் சொல்லுது. எல்லாரும் சொன்ன பின்னாலேயும் இந்த பாரதிய ஜனதா கட்சி பின்னணியில் இருக்கிற மாநிலங்களில் எப்படி இந்த கோ மாட்டு கோமியத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தந்து பண்ணுறாங்களோ அதே ஃபார்முலாவை எடுத்துன்னு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே சிலர் திட்டமிட்டு பரப்பின்னு வராங்க. அது யார் பரப்பின்னு வராங்கன்னா முக்கியமாக வந்து படித்த மேதாவிகள் என்கின்ற இந்த ஐஐடி இயக்குனர் காமக்கோடி, அப்புறம் நம்ம அக்கா சௌ தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. தமிழ் சமூகம் நாம் மீண்டும் மீண்டும் சொல்லினே வரோம், தமிழ் சமூகம் வந்து அறிவு சார்ந்த சமூகம். அறிவு அறிவியலுக்கு ஒத்து வராத எந்த விஷயத்தையும் எந்த விஞ்ஞானத்தையும் எந்த மூட நம்பிக்கையான விஷயத்தையும் தமிழ் சமூகம் ஏற்றுக்காது. இது நல்லாவே தெரியுது. இந்த கோமியத்தினால வந்து மனித இனத்துக்கு வந்து எந்த நன்மையும் தராதுன்னு சொல்லி, இது நன்மையும் இல்லைனாலும் கூட ஆயுர்வேதிக்கில் இருந்தாலும் கூட அறிவியல் பூர்வமான ஆங்கில மருத்துவத்திலையும் உலக சுகாதார மையமோ இல்லை உலக மருத்துவ அமைப்புகளோ இந்திய மருத்துவ கழகமோ இது வரைக்கும் இந்த கோமியத்தில் எந்த மருத்துவ குணமும் இல்லைங்க, ஆய்வுபூர்வமாக நிரூபிக்க முடியலைங்க, நிரூபிக்க முடியாமல் சொல்ல நிரூபிக்கப்படவில்லைன்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. சொன்ன பின்னாலையும் படித்த இந்த மாதிரி ஆளுங்க வந்து இது மாதிரி வேலையை செய்யும் போல எப்படி அரசு பார்க்காம மௌனம் காக்குது? இதே வந்து ஒரு சாதாரண மக்கள் வந்து ஒரு சாதாரண இதில் இதுக்கு மருந்து இருக்குங்க, இதை வந்து குடிச்சிங்கன்னா நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு யூடியூப்லேயோ இல்லை வேறு எதுனா இது மாதிரி செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே மாநில அரசு மத்திய அரசு என்ன பண்ணும்? ஒரு அங்கீகாரம் வாங்காமல் ஒரு காப்பீடு வாங்காமல் ஒரு நிரூபிக்கப்படாத ஒரு பொருளை நீங்கள் எட்டு வந்து எப்படி விற்பனை செய்ய முடியும்? செஞ்சீங்கன்னா சட்டவிரோதம் சொல்லி உடனே பாமர மக்களாக இருந்தால் உடனே அரசு அவங்க மேலே கடுமையான இந்திய தண்டனை சட்டத்துக்கு மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனால் இவங்கெல்லாம் ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய பெரிய படித்த ஒரு அறிவாளி, ஒரு சாதாரண மக்கள் சொன்னாங்கன்னா கூட ஏற்றுக்கலாம். ஆனால் இவர் ஒரு ஐஐடி இல்லை ஒரு பெரிய இயக்குனராக்கிற ஒரு பெரிய பொறுப்பு மிக்க மாணவர்களை வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கிற ஒரு பெரிய ஒரு மனிதர் படித்தவர் வந்து இதை பயன்படுத்துகிறாருன்னு மூலம் இந்த தமிழ் சமூகத்துக்கு இவங்க என்ன சொல்ல வராங்க? எப்படி இவங்களாம் நல்ல ஒரு நல்ல படித்த இளைஞர்களை அறிவியல் பூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும்? இந்த கேள்வியை சாதாரண மக்கள் கூட கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு ச க ஒரு படிப்பறிவு இல்லாதவங்க இதை சொன்னாங்கன்னா கூட ரைட்டுன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து படித்த இடத்துல இருந்துன்னு ஒரு மாணவர்களுக்கு புத்திமதி சொல்கிற இடத்துல இருந்து இவங்களை பின்பற்றக்கூடிய மாணவர்கள் பல ஆயிரம் பேர் இருக்க போல இவங்க இது மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு விவாதத்துங்களை எடுத்துகிட்டு வந்துன்னு மக்கள் மத்தியில் பரப்பின்னு வர்றது வந்து ரொம்ப ஒரு மோசமானது தான். இதெல்லாம் என்ன சொல்லுது வரேன்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் மக்கள் நல்லா படித்து அறிவு சார்ந்த சமூகமாக வராங்க. உலகத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிற ஸ்டேஜில் மாணவர்கள் உருவாகின்னு வர காலத்தில் பிற்போக்குத்தனமான சிந்தனைகள், ஜாதி வெறி கொண்ட கும்பல், மத வெறி கொண்ட கும்பல், ஒரு சில நிர்பந்தத்துக்காகவும் இந்த அடித்தட்டு மக்கள் மேலே வந்துடக்கூடாதுன்றதுக்காக பிற்போக்குத்தனமான சிந்தனைகளை உருவாக்கணுன்றதை திட்டமிட்டு செஞ்சுட்டு வராங்க. அதில் இந்த மாட்டுக்கறி பிரச்சனை, மாட்டுக்கறி உணவுன்றது அவங்க அவங்க விருப்பத்துக்கு யாரோ ஒன்று சாப்பிட்டு போகிறாங்க. இதை இவங்க பெருசுப்படுத்துறதும், மாட்டுக்கறி அதுன்றது ஒரு உணவுப் பொருள், உணவுப் பொருளில் வர பொருளை சாப்பிட்றாங்க. ஒரு பாலை சாப்பிட்றது உணவுப் பொருள் பட்டியலில் வருது, கறின்றது ஒரு உணவுப் பொருள் பட்டியலில் வருது, அதில் வர வெண்ணெய்ன்றது ப உணவுப் பொருள் பட்டியலில் வருது. ஆனால் கோமியன்றது வந்து ஒரு கழிவு பொருளில் வர பொருள். அந்த கழிவு பொருளை வந்து ஒரு முட்டாள் மாதிரி வந்து அதில் வந்து மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறது வந்து கழிவு, ஒரு மனித கழிவு வந்து வெளியே வருது. மனித கழிவுல மருத்துவ குணம் நம்ம சொல்லிட முடியுமா? அது மாதிரி தானே கால்நடையிலிருந்து வர ஒரு கோமியத்தை வந்து நம்ம எப்படி வந்து மருத்துவ குணம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அப்படி மருத்துவ குணம் இருந்தால் வந்து அறிவியல் ஆய்வாளர்கள் தான் சொல்லணும். அதை வந்து மருத்துவ கழகம் ஏற்றுக்கணும், இந்திய மருத்துவத்துறை ஏற்றுக்கணும், உலக சுகாதாரத்துறை ஏற்றுக்கணும், உலக மருத்துவத்துறையை சார்ந்த அறிவியல் ஆய்வாளர்கள் சொன்னால் தான் அதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு எடுத்துக்க முடியும். இது மாதிரி அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத ஒரு ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து மக்களை திணிக்கிறாங்கன்னா மக்களை திருப்பியும் கற்கால மனிதர்களாக மாற்றுறதுக்கு இவங்களாம் திட்டமிடுறாங்களா? இல்லை பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு பதிலாக இது மாதிரி பிற்போக்குத்தனமான சிந்தனைகளை உருவாக்கி அவங்கள வந்து திருப்பியும் மூடர் கூட்டமாக உருவாக்குறாங்களா, முட்டாள் கூட்டமாக உருவாக்குறதுக்காக இதெல்லாம் இவங்க செய்கிறாங்களா என்ற திட்டமிட்டு செய்கிறாங்களா என்ற ஒரு கேள்வியை வந்து நாம் கேட்க வேண்டிய சூழல் இருக்குது. அதனால் மாநில அரசு இதுபோல் திட்டமிட்டு வந்து மூட நம்பிக்கை உருவாக்குற முட்டாள் கூட்டத்துக்கு அரசு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வழிகளை வந்து சட்ட போராட்டத்தை கையில் எடுத்து இது மாதிரி இருக்கிறவங்க மேலே வந்து நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து இவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் சாதாரண மக்கள் இது மாதிரி செஞ்சால் ஒரு அரசு ஏற்றுக்குவீங்களா? இதே நேரம் சாதாரண ஒரு மக்கள் செஞ்சாங்கன்னா உடனே அவங்களுக்கு என்னென்ன வழக்கு போட முடியுமோ வழக்கு போட்டு அவங்கள உடனே நீங்கள் சிறையில் தள்ளுறதுக்கான வழி செய்றீங்க. ஏன்னா அவங்கள கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா அவங்க அப்பாவி மக்கள். அவங்கள வந்து நீங்கள் உடனே ஜெயிலுக்கு அனுப்புறீங்க, வழக்கு பதிவு பண்ணுறீங்க, அவங்க எழுந்து திரும்பி வர முடியாத அளவுக்கு வந்து நீதிமன்றத்து மூலமாக நெருக்கடியை கொடுத்து சிறைக்கு அனுப்புறீங்க. ஆனால் இது மாதிரி ஒரு பெரிய பொறுப்பு மிக்க மக்களை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களே இது மாதிரி அரசியல் பிழைப்புக்காகவும் ஒரு திணிப்புக்காகவும் மத திணிப்புக்காக ஒரு தீண்டாமைக்கு தீண்டாமை உருவாக்குறதுக்காகவும் இவங்களாம் திட்டமிட்டு இதெல்லாம் செஞ்சுன்னு வராங்க. இதை வந்து சனாதனமும் சமூக நீதிக்கும் பகுத்தறிவு சிந்தனையில் ஆட்சி செய்கிறோன்ற நம்ம தமிழக அரசு உடனடியாக தந்தை பெரியார் வழி தான் எங்களுக்கு வழிகாட்டி கொள்கை கொள்கை தலைவர்னு சொல்கிற தமிழக அரசு பிற்போக்குத்தனமாக பகுத்தறிவுக்கு சற்றும் உவாத விஷயத்தை கையில் எடுத்துன்னு வர இது போன்ற சமூக விரோதிகள் தான் இவங்களெல்லாம் சொல்லணும். சமூகம் சமூகன்றது என்ன? மக்கள், மக்களுக்கு விரோதமான ஒரு கருத்தை சொல்கிற இது போன்ற நபர்கள் மீது தமிழக அரசு பாராபட்சம் பார்க்காம அதனால என்ன பின்விளைவுகள் வந்தாலும் சரின்னு சொல்லி இவங்க மேல எல்லாம் கடுமையான வழக்குகளில் நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் நம்மளுடைய இலக்கு. அது தமிழக அரசு செய்யணும்னு நம்ம நம்புகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் தொடர்ந்து நாம் குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.